இறைவனை அடைவதற்கு நாம் வேள்வி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வேள்வியை செய்வதுதான் எல்லா தர்மங்களிலும் முதன்மையான தர்மம் என்று இந்த வரிகள் சொல்கின்றன. இந்த வேள்வியை செய்துதான் தேவர்கள் எல்லோரும் அந்த மேல் நிலையை, மேலான நிலையை, தேவர்களோ ரிஷிகளோ அந்த மேல் நிலையை அடைந்தார்கள். இந்த யஜ்யத்தை செய்பவர்கள் அனைவரும் அந்த நிலையை அடைவார்கள். இந்த யஜ்யம் என்ன? நாம் ஒரு யஜ்யம் என்று சொல்லும் பொழுது அதை ஆங்கிலத்தில் சாக்ரிஃபைஸ் என்று சொல்கிறோம். இந்த யஜ்யம் என்பதன் அர்த்தம் ஒரு வேள்வி, அக்னியை கூட்டி அக்னி தேவனை வேண்டி நாம் ஆகுதிகளாக.